Support T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது செவன்த் தமிழ் நியூ புக்ல ரெண்டு டேர்முக்கு சாரி மூணு டேர்முக்கும் நம்ம ஃபுல் டெஸ்ட் வந்து டெலிகிராம் குரூப்ல கொஸ்டின் அனுப்பியிருந்தோம் நேற்று. அதுக்கான ஆன்சர் கீ தான் பார்க்க போறோம். நம்ம ஒவ்வொரு டேர்மா பாத்தீங்க அப்படின்னா டெஸ்ட் வச்சுட்டு அப்புறம் ஃபுல் டெஸ்ட்டும் வந்து தமிழுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கோம். சிக்ஸ்த் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னைக்கு செவன்த்து ஃபுல்லா வந்து கம்ப்ளீட் ஆகுது. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் டெஸ்ட் இப்போ அட்டன் பண்ணாதவங்க கூட சரி, இப்போ திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து என் கொஸ்டினை பார்த்துட்டு ஆன்சர் நீங்க எழுதிட்டு அப்படியே நீங்க ஆன்சரோட நீங்க வந்து செக் பண்ணிட்டே வந்தீங்கன்னா எவ்வளவு கொஸ்டினுக்கு நீங்க ஆன்சர் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அஃது டேஸ் எனப்படும். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இடையே பெரிய அளவில் வேறுபாடு இருந்தால் அஃது இரட்டை வழக்கு எனப்படும். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரியும் தத்தமிழ் சிறிது உளவாக்கு என கூறும் நூற்பா எது? எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரியும் தத்தமிழ் சிறிது உளவாக்கு என கூறும் நூற்பா நன்னூல். சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள்மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு என கூறியவர் யார்? சொல்லுக்கு தலை கொடுத்தான் அருள்மீறி இந்த வள்ளலாம் குமணன் போல் வாழ்ந்தவர் வரலாறு என கூறியவர் பகுத்தறிவு கவிராயர். இந்த ரெண்டு question, second question third question already நம்ம ஃபர்ஸ்ட் டேர்ம்ல கொஸ்டின் கேட்டிருந்தோம், அந்த கொஸ்டின் இது. பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் யார்? பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் யார்? உடுமலை நாராயண கவி. என் கதை என்ற நூலின் ஆசிரியர் யார்? என் கதை என்ற நூலின் ஆசிரியர் வே ராமலிங்கனார். பேச்சு மொழியை டேஸ் என்று கூறுவர். பேச்சு மொழியை உலக வழக்கு என கூறுவர். மலைக்கள்ளன் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மலைக்கள்ளன் என்ற நூலின் ஆசிரியர் வே ராமலிங்கனார். கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி பண்டு செய்த புண்ணியந்தான் பழித்ததே நாம் பார்த்திட என பாடியவர் யார்? கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி பண்டு செய்த புண்ணியந்தான் பழித்ததே நாம் பார்த்திட என பாடியவர் ராமலிங்கனார். எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே என்று பாடியவர் யார்? எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே என்று பாடியவர் நாமக்கல் கவிஞர். எழுத்திலக்கணம் என்பதன் ஆங்கில சொல் என்ன? எழுத்து இலக்கணம் என்பதன் ஆங்கில சொல் ஆர்த்தோகிராபி.
வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். வானில் டேஸ் கூட்டம் திரண்டால் மழை பொழியும். முகில் கூட்டம். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார்? தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் ராமலிங்கனார். எந்த மொழியில் பெரும்பாலும் மொழி தூய்மை பேணப்படுகிறது? எந்த மொழியில் பெரும்பாலும் மொழி தூய்மை பேணப்படுகிறது? எழுத்து மொழி. அச்சம் என்பதை போக்கிவிடும் இன்பம் பொழிகிற வானொலியாம் என்று தமிழ் மொழியை புகழ்ந்து பாடியவர் யார்? அச்சம் என்பதை போக்கிவிடும் இன்பம் பொழிகிற வானொலியாம் என்று தமிழ் மொழியை புகழ்ந்து பாடியவர் ராமலிங்கனார். முண்டந்துறை புலிகள் காப்பகம் அமைந்துள்ள மாவட்டம் எது? முண்டந்துறை புலிகள் காப்பகம் அமைந்துள்ள மாவட்டம் திருநெல்வேலி. உவமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? உவமை கவிஞர் என அழைக்கப்படுபவர் சுரதா. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் டேஸ். தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் மேட்டுப்பாளையம். பொறாமை இல்லாதவருடைய வறுமை யாரால் ஆராயப்படும்? பொறாமை இல்லாதவருடைய வறுமை யாரால் ஆராயப்படும்? சான்றோர்களால். ஜிட்டு கலிட்டா என்பவர் எந்த இதழில் ஜாதவ் பயேங் காட்டை பற்றி கூறினார்? ஜிட்டு கலிட்டா என்பவர் எந்த இதழில் ஜாதவ் பயேங் காட்டை பற்றி கூறினார்? Times of India. ஒரு காட்டை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் எந்த ஆண்டு ஜாதவ் பயேங்குக்கு ஏற்பட்டது? ஒரு காட்டை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் எந்த ஆண்டு ஜாதவ் பயேங்குக்கு ஏற்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்படுபவை டேஸ். சுட்ட பழங்கள் என்று குறிப்பிடப்பட குறிப்பிடப்படுபவை ஒட்டிய பழங்கள். சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே என பாடியவர் யார்? சிங்கம், புலி, கரடி, சிறுத்தை விலங்கினங்கள் எங்கும் திரியுமடி கிளியே இயற்கை விடுதியிலே என பாடியவர் சுரதா. உலகில் எத்தனை வகை சிங்கம் உள்ளன? உலகில் இரண்டு வகையான சிங்கம் உள்ளன. முண்டந்துறை புலிகள் காப்பகம் எத்தனை சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது? முண்டந்துறை புலிகள் காப்பகம் எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்து. இந்தியாவின் வனமகன் யார்? இந்தியாவின் வனமகன் ஜாதவ் பயேங்.
இன் எளிமையின் இலக்கணம் யார்? எளிமையின் இலக்கணம் கக்கன். எளிமையின் இலக்கணம் கக்கன். சுத்த தியாகி என்று முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் யார்? சுத்த தியாகி என்று முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர் பெரியார். ஒரு தொடரில் வினாவினை பெயர் ஆகியவற்றுள் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடித்து வைப்பது டேஸ். ஒரு தொடரில் வினாவினை பெயர் ஆகியவற்றுள் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடித்து வைப்பது பயனிலை. ஆறாண்டு கோவை சிறையிலும் கண்ணனூர் சிறையிலும் கொடும் பணி செய்தவர் யார்? ஆறாண்டு கோவை சிறையிலும் கண்ணனூர் சிறையிலும் கொடும் பணி செய்தவர் சிதம்பரனார். தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? தகுதி வழக்கு மூன்று வகைப்படும். பூம்புகார் துறைமுகத்தில் ஏற்றுமதி இறக்குமதி குறித்து குறிப்பிடும் நூல் எது? பூம்புகார் துறைமுகத்தில் ஏற்றுமதி இறக்குமதி குறித்து குறிப்பிடும் நூல் எது? பழந்தமிழர்கள் எவற்றை வழிகாட்டிகளாக பயன்படுத்தி கடல் பயணம் மேற்கொண்டனர்? பட்டினப்பாலை. பூம்புகார் துறைமுகத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பத்தி சொல்றது பட்டினப்பாலை. அவங்க பழந்தமிழர்கள் ஆமைகளை வந்து கடல் பயணம் மேற்கொள்ள வந்து ஒரு வழிகாட்டிகளா பயன்படுத்தியிருக்காங்க. பழந்தமிழர்கள் எவற்றை வழிகாட்டிகளாக பயன்படுத்தி கடல் பயணம் மேற்கொண்டாங்கன்னா ஆமைகள். பெருபானாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் யார்? பெருபானாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். தொண்டைமான் இளந்திரையன். பெரிய கப்பல்களில் வரும் பொருட்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்ததாக கூறும் நூல் எது? பெரிய கப்பல்களில் வரும் பொருட்களை தோணிகள் மூலம் கரைக்கு கொண்டு வந்ததாக கூறும் நூல் புறநானூறு. பொறுத்துக்க. சுக்கான் அப்படின்னா திசை திருப்பும் கருவி. சுக்கான் அப்படின்னா திசை திருப்பும் கருவி. நங்கூரம் அப்படிங்கிறது ஓரிடத்தில் நிலையாக நிறுத்தும் கருவி. பருமல் அப்படின்னா குறுக்கு மரம். எரா அப்படின்னா அடிமரம். ரொம்ப முக்கியமான ஒரு பொறுத்துக. சுக்கான் அப்படிங்கிறது திசை திருப்பும் கருவி. நங்கூரம் ஓரிடத்தில் நிலையாக நிறுத்தும் கருவி. பருமல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா குறுக்கு மரம், எரா அடிமரம். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு பொறுத்துக. அடுத்து பழங்கால தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி ஒன்று இடம்பெற்றுள்ள அருங்காட்சியகம் எந்த நாட்டில் உள்ளது? பழங்கால தமிழ்நாட்டு கப்பல்களில் பயன்படுத்தப்பட்ட மணி ஒன்று இடம்பெற்றுள்ள அருங்காட்சியகம் நியூசிலாந்தில் உள்ளது. நியூசிலாந்து நாட்டில் உள்ளது. அடுத்து முப்பத்தி ஏழாவது பொறுத்துக. திரிச்சொல். திரிச்சொல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அழுவம். இயற்சொல். இயற்சொல் வந்து சோறு.
இயற்சொல் வந்து பாத்தீங்கன்னா சோறு. வடச்சொல் ரத்தம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிடுறேன். திரிச்சொல் வந்து பாத்தீங்கன்னா அழுவம். இயற்சொல் பாத்தீங்க அப்படின்னா சோறு. வடச்சொல் பாத்தீங்க அப்படின்னா ரத்தம். இதுவே வந்து திசை சொல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பெற்றம். இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு பொறுத்துக. சரிங்களா? காலம் எத்தனை வகைப்படும்? காலம் மூன்று வகைப்படும். அடுத்து பொறுத்துக. ஓரெழுத்து ஒரு மொழி. நமக்கு சிலபஸ்ல ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கு. ஈ அப்படின்னா ஈ அப்படிங்கிறது ஈதல் கொடுன்னு சொல்றோம் தானே, அந்த கொடு. ஏ அப்படின்னா அம்பு. மீ அப்படின்னா வான். வை அப்படின்னா புல். சரிங்களா? இன்னொரு சொல்றேன். ஈ அப்படிங்கிறது வந்து கொடு. ஏ அப்படின்னா அம்பு. மீ அப்படின்னா வான். இதுவே வை அப்படிங்கிறது வந்து புல். மொத்தம் இதுவும் மிக மிக முக்கியமான ஒரு பொறுத்துக தான். ஓர் எழுத்து ஒரு மொழி நமக்கு சிலபஸ்ல தனியாவே ஒரு டாபிக் இருக்கு. விச்சை மற்று அல்ல பிற. விச்சை மற்று அல்ல பிற. இத்தொடரில் விச்சை என்பதன் பொருள் என்ன? விச்சை என்பதன் பொருள் கல்வி. நம்ம புக்கில் இருக்கிறதெல்லாம் முதல் தெளிவா படிச்சாதான் அவுட் சோர்ஸுக்கு போறதுக்கு நம்ம புக்கை முதல் தெளிவா படிக்கணுங்கிறதுக்காக தான் ஸ்டாண்டர்ட் வைஸா டேர்ம் வைஸா நம்ம தமிழ் வந்து ஃபுல்லா டெஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதை கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்பதான் மற்ற சப்ஜெக்ட் படிக்க உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நாள் இருக்குதானே, ஒன் இயர் இருக்குதானே அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க, டக்குன்னு நாள் போயிடும். சரிங்களா? அடுத்து விச்சை மற்றும் அல்ல பிற அப்படிங்கிற விச்சை என்பதன் பொருள் கல்வி. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் டேஸ் எனப்படும். இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் சாரியை எனப்படும். சாரியை, சாரி சொல்லுவோம் தானே, சாரியை, சாரியை எனப்படும். சரிங்களா? சாரியை எனப்படும். வெற்பென்று சொல்லி வரைக என்னும் இத்தொடரில் வெற்பு என்பதன் பொருள். வெற்புனா நமக்கு தெரியும் மலை. வெற்பு அப்படிங்கிறது மலை அப்படின்னு நமக்கு தெரியும். சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் அது. அடுத்தது பொறுத்துக. தன்மை. தன்மை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா எம். முன்னிலை நீவீர். படற்கை இவன். இடம் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். அடுத்தது பொறுத்துக. பெயர் பகாபதம். இங்க எல்லாமே எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க. பெயர் பகாபதம் அப்படின்னா அதுக்கு எடுத்துக்காட்டு நிலம். பெயர் பகாபதத்துக்கு எடுத்துக்காட்டு நிலம். வினை பகுபதம். வினை பகுபதத்துக்கு எடுத்துக்காட்டு உண்கின்றான். இடை பகாபதம் தில். பெயர் பகா பகுபதம் இனியன். பெயர் பகுபதம் இனியன். இன்னொரு சொல்றேன் பாருங்க. பெயர் பகாபதத்துக்கு நிலம், வினை பகுபதத்துக்கு உண்கின்றான். ஒரு வேலையை செய்யறான், உண்கின்றான். தேர்ட் ஒன் பாத்தீங்கன்னா, சாரி தப்பா சொல்லிட்டேனா, பெயர் பகாபதத்துக்கு நிலம், வினை பகுபதத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா உண்கின்றான், கரெக்ட் தான். இடை பகாபதத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா தில், பெயர் பகுபதத்துக்கு இனியன். ரொம்ப முக்கியமான ஒரு பொறுத்துக தான். பொறுத்துக வந்து தனித்தனியா ரொம்ப முக்கியம் அப்படிங்கறதுனால தான் நான் பொறுத்துக நிறையவே கொடுத்திருப்பேன். பவனந்தி முனிவர் குறிப்பிட்ட ஓர் எழுத்து ஓர் எழுத்து மொழிகளில் எவை இரண்டு குறில் எழுத்துக்கள்? பவனந்தி முனிவர் குறிப்பிட்ட ஓர் எழுத்து மொழிகளில் எவை இரண்டு குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எந்த இரண்டு குறில் எழுத்துக்கள்னு சொல்லி பாத்தீங்கன்னா நோ அப்புறம் து, இது ரெண்டு தான் குறில் எழுத்துக்கள். பவனந்தி முனிவர் குறிப்பிட்ட ஓரெழுத்து ஒரு மொழியில குறில் எழுத்துக்கள். அடுத்து வறுமை என்ற பொருள் தரக்கூடிய ஓரெழுத்து மொழி எது? வறுமை என்ற பொருள் தரக்கூடிய ஓரெழுத்து மொழி. வறுமை அப்படிங்கிற ஓரெழுத்து மொழி பாத்தீங்கன்னா நோ, இப்ப நம்ம சொன்னதுதான் நோ. ஒழுக்கம் என்ற பொருள் தரக்கூடிய ஓரெழுத்து மொழி. ஒழுக்கம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கை. ஒழுக்கம் அப்படிங்கிறது வந்து கை. திருவானைக்கா உலா என்னும் நூலினை எழுதியவர் திருவாலக்கா சாரி திருவானைக்கா உலா. திருவானைக்கா உலா அப்படிங்கிற அந்த நூலை எழுதுனது பாத்தீங்கன்னா காளமேக புலவர். தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டு முதல் இயங்கி வருவதாக கல்வெட்டு செய்திகள் கூறுகின்றன? தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டு முதல் இயங்கி வருவதாக கல்வெட்டு செய்திகள் கூறுகின்றன? இரண் ஆயிரத்தி பொது ஆண்டு பொது ஆண்டு பொது ஆண்டுல பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டுல. ஓகேங்களா? தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டு முதல் இயங்கி வரு வருவதா கல்வெட்டு சொல்லுது? பொது ஆண்டு பதினொன்னு இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு. சரிங்களா? அடுத்து உலக தமிழ்ச்சங்கம் திறந்து வைக்கப்பட்ட ஆண்டு. உலக தமிழ்ச்சங்கம் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் திறந்து வைக்கப்பட்டது. அடுத்து பொறுத்துக. திருவள்ளுவர் சிலை அந்த நூலகங்கள்லாம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருவள்ளுவர் திருவள்ளுவர் சிலை பாத்தீங்க அப்படின்னா எங்க இருக்கு?
திருவள்ளுவர் சிலை பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரி. தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சை. உலக தமிழ்ச்சங்கம் மதுரை. கன்னிமாரா நூலகம் சென்னை. திருவள்ளுவர் சிலை கன்னியாகுமரி. தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சா தஞ்சை. உலக தமிழ்ச்சங்கம் மதுரை. கன்னிமாரா நூலகம் சென்னை. அடுத்து மதுரையில் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு எது? மதுரையில் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு. மதுரையில் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு. ஐம்பத்தி நாலு. குணமாலை என்னும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக கூறும் நூல் எது? குணமாலை என்னும் தலைவி யானையை கண்டு அஞ்சிய காட்சியை சீவகன் துணியில் வரைந்ததாக கூறும் நூல் சீவக சிந்தாமணி. இத சொல்றது யாரு? சீவகன் தான் சொல்றாரு. அப்ப சீவக சிந்தாமணி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என்ற வரிகள் பரிபாடல். அடுத்து ஐம்பத்தாறு. ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர் யார்? ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை புகுத்தியவர் ராஜா ரவிவர்ம ராஜ ரவிவர்மா ராஜ ரவிவர்மா. அடுத்தது கண்ணாடி ஓவியர்கள் மிகுதியாக உள்ள ஊர் எது? கண்ணாடி ஓவியர்கள் மிகுதியாக உள்ள ஊர் தஞ்சாவூர். பொறுத்துக. கற்கும் முறை. கற்கும் முறை பார்த்தீங்கன்னா பிழை இல்லாமல் கற்றல். விழுச்செல்வம். விழுச்செல்வம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கல்வி. உயிர்கண்கள். உயிர்கண்கள் எண்ணும் எழுத்தும். கரவா கரை கரைந்துண்ணும். கரவா கரைந்துண்ணும் காகம். எண்ணி துணிக செயல். எண்ணி துணிக செயல். இன்னொரு சொல்ற பாருங்க. கற்கும் முறை பிழை இல்லாமல் கற்றல். விழுச்செல்வம் கல்வி. உயிர்கண்கள் எண்ணும் எழுத்தும்.
கரவா கரைந்துண்ணும் காகம். எண்ணி துணிக செயல். பொறுத்துக, ரொம்ப முக்கியம், கவனிச்சுக்கோங்க. கலம்காரி ஓவியம் என்று அழைக்கப்படுவது எது? கலம்காரி ஓவியம் என்று அழைக்கப்படுவது துணி ஓவியம். தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புபவரிடம் டேஸ் இருக்கக்கூடாது. தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புபவரிடம் சோம்பல் இருக்கக்கூடாது. கிரேக்கம் மற்றும் ரோமாபுரி நாடுகளை சேர்ந்தவர்கள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? கிரேக்கம் மற்றும் ரோமாபுரி நாடுகளை சேர்ந்தவர்கள் யவனர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை எவை? இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை திருநெல்வேலி, பாளையங்கோட்டை. முன்றுறை அரையனார் எந்த சமயத்தை சார்ந்தவராக அறிய முடிகிறது? முன்றுறை அரையனார் சமண சமயத்தை சேர்ந்தவர். அவரு சமண சமயத்தை சேர்ந்தவர். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படும் நகரம் எது? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு பாளையங்கோட்டை. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு பாளையங்கோட்டை. தன் தன் பொருணை நதி என அழைக்கப்பட்ட நதி எது? தன் பொருணை நதி என அழைக்கப்பட்ட நதி தாமிரபரணி. சீதகாதி வாழ்ந்த ஊர் எது? சீதகாதி வாழ்ந்த ஊர் காயல்பட்டினம். அண்ணாமலையார் பொறுத்துக. அண்ணாமலையார் பாத்தீங்க அப்படின்னா கழுகுமலை. கடிகை முத்து புலவர் எட்டயபுரம். பிள்ளை பெருமாள் சீவைகுண்டம். முத்தொள்ளாயிர ஆசிரியர் கொற்கை. அப்போ அண்ணாமலையார் கழுகுமலை, கடிகை முத்து புலவர் எட்டயபுரம், பிள்ளை பெருமாள் சீவைகுண்டம், முத்தொள்ளாயிர ஆசிரியர் கொற்கை. பொறுத்துக்க, ரொம்ப முக்கியம், செக் பண்ணிக்கோங்க ஒரு தடவை. வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான் கவிகள் கெஞ்சும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும் மந்தி சிந்து கனிகளுக்கு வான் கவிகள் கொஞ்சும் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் குற்றால குறவஞ்சி. குரங்குகளை பத்தி சொன்னாவே, வானரங்களை பத்தி சொன்னாவே குற்றால குறவஞ்சி. கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வேணுவனம். அடுத்து பொறுத்துக. தன் பொருணை. தன் பொருணை பாத்தீங்க அப்படின்னா தாமிரபரணி. அக்கசாலை முத்து குளித்தல். அக்கசாலை முத்து குளித்தல். திரிகூடமலை. திரிகூடமலை குற்றாலம். கொற்கை பொன் நாணயங்கள் உருவாகும் இடம். பொன் நாணயங்கள் உருவாகும் இடம் கொற்கை.
அடுத்து அறநெறி சாரத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை என்ன? அறநெறி சாரத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை இருநூத்தி இருபத்தி ஐந்து. அடுத்து உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது டேஸ். உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது உருவக அணி. ஊருணி நீர் நிறைத்து அற்றே உலகவாம் என்ற வரிகளை எழுதியவர் யார்? ஊருணி நீர் நிறைத்து அற்றே உலகவாம் என்ற வரிகளை எழுதியவர் திருவள்ளுவர். அடுத்து பொறுத்துக. விதை, விதை பார்த்தீங்கன்னா ஈகை, விளைநிலம் இன்சொல், உரம் உண்மை, கலை வன்சொல். இன்னொரு சொல்றேன். விதை, ஈகை, விளைநிலம், இன்சொல், உரம், உண்மை, கலை, வெண்சொல். அடுத்து செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனின் எனினே தப்பர பலவே என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? செல்வத்து பயனே ஈதல் துய்ப்பேம் எனினே தப்பர பலவே என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. அடுத்து ஜென் என்ற ஜப்பானிய சொல்லின் பொருள் என்ன? ஜென் என்ற ஜப்பானிய சொல்லின் பொருள் தியானம் செய். ஜென் என்ற ஜப்பானிய மொழி சொல்லின் பொருள் தியானம் செய். வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக என்ற பாடல் இடம்பெற்றுள்ள திருவந்தாதி எது? வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக என்ற பாடல் இடம்பெற்றுள்ள திருவந்தாதி முதல் திருவந்தாதி. அடுத்து அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் பாரதிதாசன். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் யார்? நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் முதல் திருவந்தாதியை பாடியவர் பாத்தீங்கன்னா பொய்கை ஆழ்வார். பூதத்தாழ்வார் நாரணன் என யாரை குறிப்பிடுகிறார்? பூதத்தாழ்வார் நாரணன் என திருமாலை குறிப்பிடுகிறார். அடுத்து எண்பத்தி ஒண்ணு திருமால் தான் சொல்லிட்டோம். பூதத்தாழ்வார் நாரணன் என திருமாலை குறிப்பிடுகிறார். எண்பத்தி ரெண்டு நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற சொல்லில் பூதத்தாழ்வார் எத்தனையாவது திருவந்தாதியை இயற்றியுள்ளார்? நாலாயிர திவ்ய பிரபந்தம் என்ற நூலில் பூதத்தாழ்வார் எத்தனையாவது திருவந்தாதியை இயற்றியுள்ளார்? இரண்டாவது.
ஏக தேசம் என்பதன் பொருள் என்ன? ஏக தேசம் என்பதன் பொருள் ஒரு பகுதி. தமிழ்தேன் என்ற சொல் காட்டும் அணி எது? தமிழ்தேன் என்ற சொல் காட்டும் அணி உருவக அணி. அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக என்ற பாடலின் ஆசிரியர் யார்? அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக பூதத்தாழ்வார். இந்த நூறு வினா விடைகளும் நீங்க செவன்த் ஃபுல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களால கண்டிப்பா ஆன்சர் பண்ண முடியும். எல்லா கேள்வியுமே எக்ஸாம் பாயிண்ட்ல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் கேட்டிருக்கோம். இது எல்லாமே நம்ம வீடியோல ஷார்ட்கட்டும் சொல்லியிருப்போம். நம்ம ஃபுல் வீடியோ எல்லாமே நீங்க ஸ்டாண்டர்ட் வைஸா லெசன் வைஸா நீங்க பாத்துருந்தீங்க தமிழ் செவன்த் ஸ்டாண்டர்டுக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஷார்ட்கட்டும் வந்து தெரிஞ்சிருக்கும். டக்குன்னு அந்த வரிகளை பார்த்த உடனேயே உங்களால ஆன்சர் பண்ண முடியும். அன்பே தகழி ஆர்வமே நெய்யாக என்ற பாடலின் ஆசிரியர் பாத்தீங்கன்னா பூதத்தாழ்வார். கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடைமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தவர் யார்? கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடைமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தவர் காயிதே மில்லத். அடுத்து, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என காயிதே மில்லத்தை பாராட்டியவர் யார்? இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என காயிதே மில்லத்தை பாராட்டியவர் ஈவே ராமசாமி. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் மூண்ட போது இந்தியாவின் பிரதமராக இருந்தவர் யார்? இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் மூண்ட போது இந்தியாவின் பிரதமராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. இன்டிகிரிட்டி என்பதன் கலைச்சொல் என்ன? இன்டிகிரிட்டி என்பதன் கலைச்சொல் நேர்மை. வீடு முழுக்க வானம் என்ற கவிதை நூலை எழுதியவர் யார்? வீடு முழுக்க வானம் என்ற கவிதை நூலை எழுதியவர் சே பிருந்தா. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. டாக்ட்ரைன் கலைச்சொல் அறிக. டாக்ட்ரைன் அப்படிங்கிற அந்த சொல்லினுடைய பொருள் என்ன தமிழ்ல? கொள்கை. வாழ்க்கை எப்படியும் அதை வாழ பழகிவிட்டது என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? வாழ்க்கை எப்படியும் அதை வாழ பழகிவிட்டது என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மகளுக்கு சொன்ன கதை. ஜாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம் அது என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஜாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம் அது என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இயேசு காவியம். கூடு கட்ட தெரியாத பறவை எது? கூடு கட்ட தெரியாத பறவை குயில். கூடு கட்ட தெரியாத பறவை குயில். பொறுத்துக. இரக்கம். இரக்கம் பாத்தீங்க அப்படின்னா கருணை. சாந்தம். சாந்தம் அமைதி. தரணி உலகம்.
மகத்துவம் சிறப்பு. இரக்கம், கருணை, சாந்தம், அமைதி, தரணி, உலகம், மகத்துவம், சிறப்பு. காயிதே மில்லத் எனும் அரபு சொல்லுக்கு என்ன பொருள்? காயிதே மில்லத் எனும் அரபு சொல்லுக்கு சமுதாய வழிகாட்டி என்பது பொருள். சமுதாய வழிகாட்டி. மழை சடசடவென பெய்தது. இது எவ்வகையான தொடர்? அடுக்கு தொடரா, இரட்டை கிளவியா? மழை சடசடவென பெய்தது, இரட்டை கிளவி. இவை இல்லாது என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது என்ன? இவை இல்லாது, இந்த இடத்த இவை கூட்டல் இல்லாது அப்படின்னு சொல்லி வரும். பிளஸ் சிம்பிள் வரல, டைப்பிங் மிஸ்டேக்கு. இவை கூட்டல் இல்லாது அப்படிங்கறத நம்ம எப்படி பிரிப்போம்? இவை இல்லாதது அப்படின்னு சொல்லி பிரிப்போம். அடுத்து காயிதே மில்லத் தாய்மொழியை ஆட்சி மொழியாக வே ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் எது? காயிதே மில்லத் தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என பேசிய இடம் பாத்தீங்க அப்படின்னா நாடாளுமன்றத்துலதான் வந்து காயிதே மில்லத் வந்து அப்படி பேசினாரு. தாய்மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துல பேசினாரு. சோ இதோட நூறு வினாக்கள் வந்து முடிஞ்சிருச்சு. இது செவன்த் தமிழ் ஃபுல் டெஸ்ட். இதே போல அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு டேர்மா வைக்கலாம். நாள் நிறைய இருக்கு. அப்ப நம்ம ஒவ்வொரு டேர்மா படிக்கும்போது தெளிவா படிப்போம், லைன் பை லைனா படிப்போம். புக்கை மொதல் நீங்க ஃபுல்லா தெளிவா படிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்து அவுட் சோர்ஸ் போகும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஈஸியா இருக்கும். ஏன்னா புக்கில் இருக்கிறது சிக்ஸ்டி பர்சன்டேஜ் கம்பல்சரி நமக்கு வருது. கையில இருக்கக்கூடிய மெட்டீரியல்ல மொத படிச்சு முடிக்காம நீங்க அவுட் சோர்ஸை மட்டும் தேடி போகாதீங்க. ஆல்ரெடி நான் ஃபுல்லா புக்கை படிச்சுட்டேன் அப்படிங்கிறவங்க தாராளமா அவுட் சோர்ஸ் போய் படிக்கலாம். ஆனா புக்கையே படிக்காம அவுட் சோர்ஸை போய் நம்பி படிக்காதீங்க. அதுல ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வருது, புக்ல வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வருதுங்கிறப்ப நம்ம புக்குக்கு தான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். ஸோ புக்கை ஃபுல்லா முடிங்க. நெக்ஸ்ட் வந்து எயித்து ஃபர்ஸ்ட் டேர்ம் வந்து அடுத்த டெஸ்ட்ல நம்ம பார்க்கலாம். Thank you.